ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நான் ஒரு புது மிக்ஸி வாங்கியிருந்தேன். அதோட ஓப்பனிங் அண்ட் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மிக்ஸி வாங்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒவ்வொரு நாள் ஏக்கமாகவே இருந்துச்சு. ரொம்ப நாள் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், ஓகே ஒரு மிக்ஸி வாங்கணும் அப்படின்னு. அதுவும் எனக்கு பிடிச்ச கலரில் வயலட் அண்ட் ஒயிட் அந்த காம்போலேயே கிடச்சிச்சு. ஆக்சுவலி நான் டூ வீக்ஸ் முன்னாடியே வாங்கிட்டேன். இப்போ தான் நான் வீடியோ போடுறேன். டூ வீக்ஸ் ஆஃப்டராக தான் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு ஒரு ஆஃபர் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அந்த ஜாரு அந்த மேலே டேப்லாம் போட்டிருக்கோம்ல, அதுக்கு வந்து ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுத்துருந்தாங்க. அண்ட் அந்த மோட்டாருக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருந்தாங்க. So okay and cheap and பெஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ அதனால வாங்கிட்டேன். கடைக்காரனாவும் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ எப்படி யூஸ் பண்ணால் ரொம்ப நாளைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி. சின்ன ஜாரில் பவுடர் மட்டும் அரைக்க சொல்லிட்டாங்க. அண்ட் மீடியமாக இருக்கிறதுல வந்து சட்னி தான் யூஸ் பண்ணணும். அண்ட் இன்னொன்று பெரிய ஜாரில் வந்து ஜூஸ் ஏதாவது நம்ம அரைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஓகே அப்படின்னு எல்லாமே கவனிச்சுட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அண்ட் நான் உங்களுக்கு வந்து அதை பவுடர் அரைக்கிறத வந்து நான் ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரி ஓகே, என்ன அரைக்கலாம்னு அக்காட்ட கேட்டப்போ அக்கா வந்து பச்சை பயிர் அரைச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், ஸோ அதை தான் ட்ரை பண்ணோம். இதோட சத்தம் தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, மற்றபடி ஓகே தான். ஓகே, அரைச்சி முடிச்சுட்டு பவுடர்லாம் பண்ணிட்டோம். ஸோ அதை ஒரு பவுலில் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். சாஃப்டாக இருந்துச்சு. அஹ் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரே ஒரு டைம் தான் நாங்கள் மாற்றலாம் இல்லை. ஸோ ஒரே டைமில் வந்து அந்த அளவுக்கு வந்து சாஃப்ட்னஸ் கொடுத்துச்சு. இந்த புக்கை மட்டும் பத்திரமா வைக்க சொன்னாங்க. Because ஏன்னா ஏதாவது மாற்றணும் அப்படின்னு கொண்டு போனால் இந்த புக்கை கண்டிப்பாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு, ஸோ அதை நான் பத்திரமா எடுத்து வச்சுட்டேன். So video over, thank you.